இன்னைக்கு எபிசோட்கான தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மூணாவது ப்ரோமோலையும் Diwagar தான் வந்து காட்டு கத்து கத்திட்டு இருக்காரு. எச்செல்லாம் தெரியுது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் Fj பார்த்தீங்கன்னா தலையை வெட்டின ஆடு மாதிரி பார்த்தீங்கன்னா துடிச்சிக்கிட்டு இருக்கான். என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஒரு சைடில் நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க. ப்ரோமோனா பார்வதி அவங்க தான் இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்வதியை ஒரு 2 நாளாக பார்த்தீங்கன்னா ப்ரோமோல காணும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த ஆக்குபை பண்ணுறது இந்த Diwagar தான் ஆக்குபை பண்ணிட்டு இருக்காரு. பார்வதி என்ன உங்க இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அடி போட்டுட்டு இருக்காரு, உங்க இடத்துல 2 நாளாக ஃபில் பண்றாரு, பார்த்து உங்களை தூக்கி வெளியே வச்சிட போறாங்க. ஏன்னா பார்வதியை உள்ள வச்சுக்கிறதே அந்த ஏதோ ஒரு கண்டென்ட் வேணும் அப்படின்றதுக்கோசம் தான். ஸோ அந்த இடத்த Diwagar ஃபுல்ஃபில் பண்ணிட்டாருன்னா அப்புறம் என்ன பார்வதி நீங்க யாருன்னு காமிக்க வேணாமா, திரும்பி பேக் டு the form வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. என்னன்னா மக்களோட மைண்ட் செட் என்னன்னா ஒரு 2 நாள் பார்வதியோட அழிச்சாட்டையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா அடுத்து இவன் கிளம்பிட்டான்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக எல்லா ப்ரோமோலையும் Diwagar கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காரு. ப்ரோமோல மட்டும் இல்லை, லைவ்ல பார்த்தாலும் வந்தாலும் கத்தர் தான் கேட்டுட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வந்தாலும் கத்தி கத்தி எதை டிஃபெண்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக எல்லாமே இருக்காங்க, அவருக்கு எதிராக எல்லாருமே செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் டிஃபெண்ட் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனால் ஒரு விஷயம் உண்மை, அவருக்கு எதிராக இருக்காங்க இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதுக்குன்னு அவர் எல்லாரையும் அவருக்கு எதிராக இருக்காங்கன்னு சொல்லுவார். நாளைக்கு விஜய் சேதுபதியே வந்து இந்த மாதிரி சார் Diwagar நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்க மாட்டீங்க அப்படின்னு, சார் ஒன் சைடாக பேசாதீங்க சார், பயாஸ்டாக பேசாதீங்க சார், போப்பா அப்படி அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதியும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆப்போசிட்ல நீ கேங் ஃபார்ம் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாரு. ஆக்சுவலாக எனக்கு எதிராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாரு. இங்கே நான் கேங் இல்லைன்னு சொல்ல, அன்பு கேங் கேங்காக தான் இருக்கானுங்க, இவரை டார்கெட் பண்ணுறானுங்க, அடிக்கிறானுங்க, எல்லாம் உண்மை தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான ஆளா, அதாவது உண்மையிலே அவர் வைக்கிற பாயிண்ட் எல்லாமே கரெக்டான பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அவருக்கு சுச்சுவேஷனுக்கு அதான் சொல்லுவாங்கல்ல, இப்போ நாய்னா நன்றி உள்ள ஜீவனா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதை விட மோசமாக பார்த்தீங்கன்னா Diwagar தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன் இவ்வளோ மோசமாக பேசுறேன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக நடந்துகிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அவரோட கேம் பிளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, பார்வதி விட ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்னன்னா யார் என்னன்னு கூட பார்க்க மாட்டாரு. அவ்வளோ நாள் நல்லா தான் பேசியிருப்பாங்க, பழகிருப்பாங்க. அவருக்கு எதிராக ஒரு பாயிண்ட் வச்சுட்டா போதும், ஒன்னே வல்லு வல்லு நாய் மாதிரி குலைச்சிட்டு ஓடுவாரு. ஸோ அந்த மாதிரி தான் அவரோட கேம் பிளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் அதெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் வச்சுட்டு இப்போ இந்த ப்ரோமோல மூணாவது ப்ரோமோல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Diwagar வந்து எந்திரிச்சு பயங்கரமாக கத்துறாரு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா யாரா அந்த பையன் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை கொண்டு வராங்க. ஸோ இந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பேமெண்ட் கூட வேணாம், பஸ் சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும், யார் அப்படின்ற மாதிரி அதில் கேட்குறாங்க. விக்கல் சீக்கிரம் படிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு Diwagarஐ சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் விக்கல் சீக்கிரம் பார்த்து Diwagar கத்துறாரு. விக்கல் சீக்கிரம்லாம் தைரியமே இல்லை, மூஞ்சிக்கு நேராக இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்றது உனக்கு தைரியம் இல்லை அப்படின்ற மாதிரி காட்டு கத்து கத்துறாரு. அதுக்கடுத்து எஃப்ஜேவும் போய் ஏதோ சொல்லிட்டான் போல இருக்கு. Fj போயிட்டு நீலாம் இதுக்கு எனக்கு ஈக்குவலே ஆக மாட்டே, நீலாம் என்ன பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே Fj ஒன்று நான் பண்றது நீ பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல்ட்டி அடிச்சு காமிக்கிறான், தலைகீழ நிற்கிறான். இதெல்லாம் என்னால் முடியும், எனக்கு புரியல டே என்னடா இது, நான் போன வீடியோல தான் சொன்னேன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க ஒருத்தன் பைத்தியமா இருந்தா பரவாயில்ல, மொத்த பேரும் இப்படி இருந்தால் என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு சலச்சவனுங்க இல்லை அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ப்ரோமோலையும் காமிச்சிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி டாஸ்க் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க்கு. எதனால சொல்கிறேன்னா இந்த மாதிரி நார்மலாக ஒரு அடிதடி இந்த மாதிரி டாஸ்கில் சண்டை வரதை விட இந்த மாதிரி ஒரு டேக் நேம் கொடுக்குறாங்களே, இவன் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறி அப்படின்ற மாதிரி டேக் நேம் கொடுக்குற டாஸ்க் வந்து எப்போவுமே பயங்கரமாக ஹிட் ஆகும். என்னடா நம்மளை பார்த்து இப்படி ஒன்று சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி டாஸ்க் தான் இருக்கிறதுலே பயங்கர டஃப்பான டாஸ்க்கை ஹேண்டில் பண்ணுறது. ஸோ இந்த டாஸ்க்கை கொடுத்தா கம்பல்சரி சண்டை வரும் தெரியும். அதுவும் இந்த சீசனில் சும்மாவா சொல்லவா வேணும், சண்டை பிச்சுக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தனுக்கு ஒருத்தன் வன்மத்தில் எல்லாருமே சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஒருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஓகே நான் வந்து இங்கே பாசிட்டிவாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த வீட்டுக்குள்ள ஒருத்தர் கூட இல்லை. அந்த மாதிரி தான் இந்த சீசன் ஃபுல்லாகவே போயிட்டு இருக்கு. ஏன்னா எப்படி சொல்றது, நிறைய பேர் வந்து ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம், கண்டென்ட் ஸ்டார்டிங்கில் கண்டென்ட் கோசம் பண்ணுறோம்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க வன்மத்துக்கோசம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஏன் பண்ணுறோன்னே தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஒரு மாதிரி இந்த சீசன் வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்லி மீன் மார்க்கெட்டோட மோசமாக கயமோயா கயமோயா அப்படின்னு தாங்க போயிட்டு இருக்கு. அதாவது மற்ற சீசன்லாம் சண்டை வரும், இல்லைன்னு நான் சொல்ல, ஒரு சண்டை வரும், அந்த சண்டை என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி எல்லாரும் பார்ப்போம். ஓகே அந்த சண்டை கொஞ்ச நாள் சரியாகும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுல ஒரு சண்டை தான் வருது, அந்த ஒரு சண்டையிலேருந்து அப்படியே டக்குனு இன்னொரு சண்டை வருது, அதுலேருந்து இன்னொன்று வருது, அதுலேருந்து இன்னொன்று வருது, அப்படியே தொட்டு தொட்டு போயிட்டே இருக்கு. ஆக மொத்தத்தில் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று பார்வதி கத்திட்டு இருக்காங்க, இல்லை Diwagar கத்திட்டு இருக்காரு. ஸோ இந்த ரெண்டு ஜீவனுங்களும் கத்தி கத்தி என்ன ஆக போகுதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ், ஆனால் Diwagar சொல்றதுல ஒரு விஷயம் உண்மை. நாமினேஷன் நான் வந்து அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கேன், 2 நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி உட்காந்துருக்கேன், மக்களை போய் சந்திச்சுட்டு வர சொல்லி நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, அது உண்மைதான். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவனுங்களுக்குள்ளே ஓட்டு போட்டு எடுத்துக்கிறானுங்களே, அதெல்லாம் பயங்கரமான அழிச்சாட்டியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கேங் வந்து அங்கே ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலாக அது Diwagar மேலே 1008 குற்றச்சாட்டு இருந்தாலும் அவர் சொல்ற விஷயம் உண்மைதான். ஆனால் அந்த ஆளுக்கு வந்து தெளிவாக எடுத்து பேச தெரியல, சும்மா இதுக்கத்தால கத்தி கத்தி பேசுறதுனால ஆப்போசிட்ல அவனுங்களும் கத்தி சமாளிச்சுட்டு போயிடுறானுங்க, இவர் மேலே தப்புன்ற மாதிரி காமிச்சிடறானுங்க. அந்த ஆள் பேசுறதுல சில பாயிண்ட் உண்மை. உண்மையிலேயே அவனுங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து அப்படிதான் சூஸ் பண்ணானுங்க. ஓட்டிங் சிஸ்டம் தான் போறானுங்க, இல்லைன்னு சொல்ல. ஓட்டிங்ல தான் அங்கே மெஜாரிட்டி யார் இருக்கா? மெஜாரிட்டி எங்கள் அன்பு கேங் இருக்கு. சபரி, FJ, அப்புறம் கனி, ரம்யா. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அன்பு கேங் தான். கானா வினோத் தனின்னு வச்சுக்கோங்களேன். கானா வினோத் அவர் தனி தான், அன்பு கேங்கில் இல்லை. இருந்தாலும் Diwagar மூஞ்ச பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், இவனுக்கு போகிறதுக்கு நான் மண்ணில் கூட போட்டேன் அப்படின்ற மாதிரி போட்டுருவாரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் பரம இது சொன்னார், முன்ஜென்ம விரோதம் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, அது உண்மையிலே இருக்கு போல. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஆப்வியஸாக காண்டு. ஸோ Diwagarக்கு என்னன்னா இவனுங்களுக்குள்ளேயே ஓட்டு போட்டு எடுத்துக்கிறானுங்க எல்லாருமே. இந்த டாஸ்க்கு போகிறதுக்கு அந்த மாதிரி தான் இவர் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி இந்த டாஸ்க் நானும் விளையாட போறேன் அப்படின்ற மாதிரி லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டாஸ்க்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒத்துக்கல யாரும், இந்த மாதிரி அது எப்படி ஓட்டிங் பேசிஸ்ல போகலாம் அப்படின்னு இவர் காண்டாயிடுச்சு. என்னன்னா ஓட்டிங் பேசிஸ்ல உங்களுக்குள்ளேயே போட்டுப்பீங்க, அது எப்படி அப்படின்ற மாதிரி. என்னன்னா அதில் வந்து டாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கானா வந்து செலக்ட் பண்றாங்க, ஏன்னா அவர் வந்து நல்லா விளையாடினார் அப்படின்னு. இன்னொன்று கனியை செலக்ட் பண்றாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க எஃப்ஜேவா யாரும் தெரியல சூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்து Diwagar கேட்கிறாரு, நான் போறேன், ரன்னிங் டாஸ்க்ல என்னால் முடியாது, ஓகே, இந்த மாதிரி டாஸ்க்ல என்னால் விளையாட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னால் நல்ல எக்ஸ்பிரஷன்லாம் கொடுக்க முடியும், நான் பயங்கரமா நடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சபரி என்ன வந்து சொல்றாரு, இல்ல உன்னோட நானும் நடிப்பேன், நானும் இவ்வளவு நாள் ஆக்டர் தானே. FJ சொல்லலாம், நானும் எத்தனை படத்தில் நடிச்சிருக்கேன், நானும் ஆக்டர் தானே, இருந்தாலும் அதெல்லாம் புரிஞ்சுக்கோ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் பேசிஸ்ல போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லணும். Diwagar ஒத்துக்கல, உங்களுக்குள்ளே ஓட்டு போட்டு நீங்க சூஸ் பண்ணிக்கிறீங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்துருப்பீங்களா ஒரு பிரச்சனை, என்ன இந்த மாதிரி பயாஸ்டா இருக்காங்க, குரூப்பிசம் பண்றாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்ததுல அது அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக இது வந்து சாதாரண பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா நார்மலாக ஒருத்தவங்களுக்கு வந்து ஒன்று பிடிக்கல அப்படின்னா அவங்களை ஹேண்டில் பண்ணிடலாம். இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அதாவது ஏதோ ஒரு வகையில் எல்லாருக்குள்ள பிரச்சனை வரும், ஆனால் ஹேண்டில் பண்ணவே முடியல யாராலையுமே. பார்த்தீங்கன்னா Diwagar Parvati மாதிரி ஆட்களை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அது ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னு மாதிரி தான் சொல்லணும். விஜய் சேதுபதி இது காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி தான்.
வீக்கெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக வந்து அவங்கள வார்ன் பண்ணுறதே இல்லை. அவருக்கு தேவை கண்டென்ட், அந்த பிக் பாஸ் டீமுக்கு தேவை கண்டென்ட் அப்படின்றதுனால அதை அப்படியே கோ வித் ஃப்ளோ அப்படியே மாதிரி விட்டுறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ரெண்டு வாரத்தில் பார்வதி எந்த அளவுக்கு அடிச்சாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க அடிக்கவே இல்லை. வீட்டுக்குள்ளே இருக்கவங்க தான் அவங்க மேலே குற்றச்சாட்டு வச்சிருப்பாங்களே தவிர விஜய் சேதுபதி குற்றச்சாட்டு வச்சுக்கல. விஜய் சேதுபதி எங்கே குற்றச்சாட்டு வச்சாருன்னா, அவங்களுக்கு அவர் பேசிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஒரு மாதிரி நக்கல் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தாங்களே, அதுக்கு தான் அடிச்சிருப்பாரே தவிர உள்ள நடந்த சம்பவத்தில் வந்து நான் உள்ளே வரலாமா, உங்கள் கியூசி பணத்தில் நான் உள்ளே வரலாமா அப்படின்ற மாதிரி ஒதுங்கி ஓட்டுருவாரு. ஸோ அவர் பொறுத்த வரைக்கும் பெருசாக பார்வதியை வந்து அந்த டாஸ்கில் பண்ண தப்பு, வீட்டுக்குள்ளே பண்ண தப்பு கோசம் அடிக்கல, அவர் எதிர்த்தாங்கன்னா எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்காரு தவிர அந்த அதுக்குள்ளே நடந்த தப்பை வந்து அவர் மறந்துடுறாரு அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. ஸோ அதனால தான் திவாகருக்கு சொல், திவாகரையும் பார்த்தீங்கன்னா அவர் ஒவ்வொருத்தரையும் வார்த்தை விடும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தராதாரம் தகுதி இதெல்லாம் பேசும்போது அப்பயே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வார்ன் பண்ணி இன்னொருத்தர் சொன்னா அவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணி பயங்கரமாக ஸ்ட்ரிக்டான வார்னிங் கொடுக்கும்போது தான் ஒவ்வொரு அந்த வார்த்தையை வந்து கம்மி பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தேவை என்னன்னா கண்டென்ட். ஸோ அதனால திவாகர் மாதிரி ஆட்களை வந்து அதை எப்படி சொல்லுது, அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு திவாகருக்கு இப்போ இருக்கிற ஹேட் ரேட்டு பயங்கரமாக இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அந்த ஹேட் ரேட் வந்து இப்பயே அவர் நாமினேஷன் வந்தாலே எனக்கு தெரிஞ்சு வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. அந்த அளவுக்கு ஹேட் ரேட் இருக்குது. அவருக்கு எந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் இருந்ததோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட பிஹேவியர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் ஆக எக்ஸ்போஸ் ஆக ஃபுல்லாக குறைஞ்சிட்டு வருது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இதை ஸ்டார்டிங்கே அவனுக்கு பண்ணியிருக்கலாம். ஸ்டார்டிங்கே அவர் அடிக்காம அவர் அமைதியாக விட்டுருந்தாலே அவரே வெளியே வந்துட்டு இருப்பாரு. இவனுங்க அடிச்சு அடிச்சு பெரிய ஆளாக்கி விட்டு இப்போ வந்து கதர்னுக்கிறானுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாம. ஆனால் இதெல்லாம் இந்த பக்கம் ஒரு பக்கம் உண்மை இருந்தாலும் இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கேங் ஃபார்மேஷன் பண்ணிக்கிட்டு ஓவராக ஆடிட்டு தான் இருக்கானுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் போகிறாங்களே அவங்க தாங்க அந்த கேங் ஃபார்மேஷனுக்கு வந்து ஆப் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. யோசிச்சு பாருங்க, ஓட்டிங் பேசிஸில் போறானுங்க, அவனுங்களுக்குள்ளேயே ஓட்டு தான் போட்டு பானுங்க. இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியில் அமித் போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் போகணும்னு நினைக்கிறாரு, ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு, அந்த இடத்துல எஃப்ஜேவும் போகணும்னு நினைக்கிறான் அப்படின்னும் போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ற ஒரு போட்டி நடக்குது அப்படின்னா அங்க எல்லாரும் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? எஃப்ஜேக்கு தானே ஓட்டு போடுவாங்க. ஏய் எஃப்ஜே போட்டோம், அமித் ஏன் போகணும், எஃப்ஜே போட்டோம் அப்படின்ற ஒரு இதுதான். அந்த இடத்துல ஒரு பார்ஷியாலிட்டி நடக்க தான் செய்யும். அது வந்து ரொம்ப டஃப்பான விஷயம். அதை வந்து கரெக்டான ஆளுங்க வந்து கொஞ்சம் கிளவரான ஆளுங்க போய் எக்ஸ்போஸ் பண்ணாதான் உண்டு. வைல்ட் கார்டு என்ட்ரியில் எனக்கு தெரிஞ்சு அமித் மேலே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, பிரகைன் மேலே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, பிரஜின் மேலே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா அவங்களோட ப்ரோமோஸ், அதுக்கப்புறம் அமித் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவரோட கேரக்டர்ஸ்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பெட்டராக ப்ளே பண்ணுவாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி பண்ண போறாங்கன்னு. நாளைக்கு உள்ள வந்துடும், நாளைக்கு ஆமாம் நாளைக்கு வருவாங்க, நம்ம 1ஆம் தேதி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்ட் ப்ரோமோல சிம்பிள் மேட்டர் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்கதையாக ஒரு பிரச்சனை வந்து வந்துகிட்டே இருக்கு. அந்த டாஸ்க் முடியறதுக்குள்ள எத்தனை பேர் திருப்பி திருப்பி அடிச்சுக்க போறாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.